ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் செய்து பல்வேறு புதிய அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார். கச்சைதீவை மக்களுக்காக பாதுகாப்பும் பொறுப்பை நிறைவேற்றுவதாகவும் எந்தவொரு அழுத்தத்திற்கும் அடிபணிய போவதில்லை எனவும் இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தின் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி திட்டத்தின் மூன்றாம் கட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்காக இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் 298 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினூடாக வடமாகாணத்தில் உள்ள மீனவ சமூகத்தினருக்கும் கிழக்கு தெற்கு மாகாணங்களிலிருந்து வரும் மீன்பிடி படகுகளுக்கும் நீர், மின்சாரம், எரிபொருள், குளிர்பதன சேமிப்பு வசதிகள், வலை பதப்படுத்தும் வசதிகள், வானொலி தொடர்பு மைய வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை அத்தியாவசிய வசதிகள் விஸ்தரிக்கப்பட உள்ளன. இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர், அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
වණක්කම්. ඉතින් අපේ ආණ්ඩුව විශාල වෙහෙසක් දරනවා. උතුර දකුණ නැගෙනහිර භේදයකින් තොරව
வடக்கு, தெற்கு, கிழக்கு என்ற பேதமின்றி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒன்றாக இணைந்து தீர்வினை வழங்குவதற்கு நாம் பாரிய முயற்சிகளை மேற்கொள்கிறோம். விவசாயத்தினை பாரிய அளவில் முன்னெடுக்கும் மக்களை வடமாகாணத்தில் உள்ளனர். அவர்களுக்கான காணிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். யுத்தம் காரணமாக பல ஏக்கர் காணிகள் கையகப்படுத்தப்பட்டு இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டன. தற்போது எமது நாட்டில் யுத்த ஆபத்தொன்று இல்லை. யுத்தம் ஒன்று ஏற்படும் என்ற அபாயத்தில் காணிகளை தொடர்ந்தும் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. சில அரசாங்கங்கள் யுத்தம் ஒன்று ஏற்படும் என நினைத்து காணிகளை பிடித்து வைத்திருந்தனர். அதனால் விடுவிக்கக்கூடிய காணிகள், விடுவிக்கக்கூடிய வீதிகளை இயன்ற அளவு நாம் திறந்து கொடுத்தோம். வடக்கு மாகாண மக்களின் அடுத்த பிரதான தொழிலாக மீன்பிடி காணப்படுகிறது. அதற்காக வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பதே அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அதற்காகவே இந்த மீன்பிடி துறைமுகத்தினை மூன்றாவது கட்டமாக அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டுள்ளோம். தொடர்ச்சியாக நாம் வேறு பல துறைமுகங்களையும் அபிவிருத்தி செய்வோம். அதேபோன்று இந்த மீனவ மக்களுக்கு நிவாரண விலைக்கு மண்ணெண்ணெயை வழங்குவதற்கு எதிர்பார்க்கிறோம்.
ඒ වගේම
கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கவும் பொறுப்பை நிறைவேற்றவும் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் அடிபணியப் போவதில்லை எனவும் இதன்போது ஜனாதிபதி தெரிவித்தார்.
ධීවර ජනයා මුහුණ දී තිබෙන
வெளிநாட்டு மீனவர்களின் ஆக்கிரமிப்பினால் எங்களுடைய மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனையிலிருந்தும் அதிலிருந்து எங்களுடைய கடற்பரப்பை பாதுகாக்க வேண்டும். அது தொடர்பிலும் நாங்கள் கவனம் செலுத்தி வருகிறோம். கச்சத்தீவு என்பது எமது இலங்கை மீனவர்களுக்கு மிக முக்கியமான இடமாகும். இன்று கச்சத்தீவு தொடர்பில் பல்வேறு கருத்தாடல்கள் எழுந்துள்ளன. எமது நிலமாக இருக்கலாம், சமுத்திரமாக இருக்கலாம், ஆகாயமாக இருக்கலாம், தரையாக இருக்கலாம். அதனை பாதுகாப்பதும் அதனை பாதுகாப்பாக எதிர்காலத்திற்கு கையளிப்பதும் எமது பொறுப்பாகும். அந்த பொறுப்பினை நிறைவேற்ற நாம் முன்னிற்கிறோம். எமது கடல் எமது மக்களுக்காக, எமது தீவு எமது மக்களுக்காக, எமது தரை எமது மக்களுக்காக, எமது வானம் எமது மக்களுக்காகவே ஆகும். எவ்வித அழுத்தங்களுக்கும் நாம் அடிபணிய போவதில்லை என்பதனை உங்களுக்கு கூற விரும்புகிறேன்.
නොවන බව ඔබට කැමතියි.
இந்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி யாழ் நூலகம் தீ வைக்கப்பட்ட சம்பவமானது வரலாற்றில் சாபகரமான கருப்பு புள்ளியாகும் எனவும் குறிப்பிட்டார்.
බෙදුන ඇති, යුද්ධ කරගත්ත ඇති. එඳ අපි උතුරේද දකුණේද?
நாங்கள் பிரிந்து சென்றது போதும், யுத்தம் செய்ததும் போதும். வடக்கிலும் தெற்கிலும் இனவாத அரசியலை ஒழிக்க வேண்டும். வடக்கிலும் தெற்கிலும் தற்போது என்ன நடந்துள்ளது? பழைய அரசியல் கலாசாரம் தோல்வி அடைந்துள்ளது. மீண்டும் அவர்கள் எதனை முன்வைத்து எழுந்து நிற்பது என்று சிந்திக்கிறார்கள். அதன் மூலம் அவர்கள் எதனை முயற்சி செய்கிறார்கள்? இனவாதத்தின் மூலம் தெற்கை குழப்பவும் வடக்கை குழப்பவும் திட்டமிட்டுக் கொண்டுள்ளனர். எந்த இனவாத அரசியலிலும் நீங்கள் சிக்க வேண்டாம் என மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இனவாத அரசியலினால் முற்றாக பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள். அந்த அரசியல் மூலம் நாங்கள் போதுமான அளவு இரத்தம் சிந்தியுள்ளோம். இனிமேலும் இனவாதம் செயற்படக்கூடாது. இனவாதத்திற்கு இடம் வழங்கக்கூடாது. யாழ் நூலகம் தீ வைக்கப்பட்ட சம்பவமானது எமது நாட்டு வரலாற்றில் சாபகரமான கருப்பு புள்ளியாகும். வரலாற்றில் ஒருபோதும் நியாயப்படுத்தக்கூடிய விடயம் அல்ல. வடக்கில் உள்ள மக்கள் நூலகத்திற்குள் நுழையும் போது பாதணிகளை அகற்றிவிட்டு தான் உள்ளே செல்வார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். வழிபாட்டு தலங்களுக்குத்தான் அப்படி செல்வார்கள். அவ்வாறு உள்ளே சென்ற நூலகம் அது இனவாதிகளால் தீக்கிரையாக்கப்பட்டது. இது வரலாற்றில் ஒருபோதும் மன்னிப்பு வழங்கக்கூடிய செயல் அல்ல. கருப்பு புள்ளியாக மாறியுள்ள ஒரு செயல். அந்த நிலையிலிருந்து புதிய நிலையை உருவாக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். நாங்கள் இந்த வருடத்தில் யாழ் நூலகத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளோம். அந்த அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
රුපියල් කෝටි 10ක් වෙන් කරා. ඒ සංවර්ධන වැඩ කටයුතු ආරම්භ කරලා තිබෙනවා.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் முறையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
මේ මහ පොළොව හාරනකොට අපේම මිනිස්සුන්ගේ ඇටසැකිලි හම්බ වෙනවා.
இந்த நிலங்களை அகழும் போது எங்களுடைய மக்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. செம்மணி மனித புதைகுழி இருக்கிறது. நாங்கள் அதற்கு முறையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். எங்களுக்கு மறைப்பதற்கு எதுவும் இல்லை. நாங்கள் இந்த விசாரணைகளை எதற்காக முன்னெடுக்கிறோம்? எதிர்காலத்தில் மீண்டும் இவ்வாறான நிலை ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக 100 வருட எதிர்காலத்தில் ஒரு நாளும் இவ்வாறான நிலை இலங்கை மக்களுக்கு ஏற்பட இடம் வழங்கக்கூடாது. அதனால் இவற்றை நாங்கள் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறானதோர் நிலை ஏற்படக்கூடாது.
ඇතිවීම වළක්වා ගැනීම.
இது நாள் வரைக்கும் எங்களுக்கு பெரிதாக தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்திய மீன்பிடி படகுகளையும் கூட அகற்றுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்கின்றோம். இன்றைக்கு நாட்டில் எடுத்துக்கொண்ட 50,000க்கு அதிகமான சிறிய படகுகள் இருக்கின்றது. ஆழ்கடல் படகுகள் எங்களுக்கு கிடையாது. அதாவது ஆழ்கடலில் சென்று மீன் பிடிப்பதற்கு நாங்கள் அஞ்சுகின்றோம், பயப்படுகின்றோம். அது ஏன் என்றவென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு கரையோர பிரதேசங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முன்னர் எடுத்துக்கொண்டால் கரையை தேடி மீன்கள் வரும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு வெகு வேகமாக இன்றைக்கு மீன்கள் தூரத்தை நோக்கி ஓடி சென்று விட்டன. அப்படியாக இருந்தால் நாங்கள் ஆழ்கடல் மீன்பிடி மூலமாகவே நாளைய உலகத்தை அல்லது நாளைய எங்களுடைய கடல் தொழிலை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த துறையை மேம்படுத்துவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். அதற்கான உதவிகள், ஒத்துழைப்புகள் அனைத்தையும் தருவதற்கு நாங்கள் தயார், எங்களுடைய அரசாங்கம் தயார்.
இதனை அடுத்து குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. வடக்கு மக்கள் கடவுச்சீட்டுகளுக்கு எளிதாக விண்ணப்பிக்கும் வாய்ப்பை வழங்கும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இந்த அலுவலகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வாட்டகல, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். யாழ் மாவட்ட செயலகத்தின் 60வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இதன்போது முத்திரையொன்றும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
අපේ රාජ්‍ය සේවය පිළිබඳව පොදුවේ මහ ජනතාව තුළ තියෙන
எமது அரசு சேவை தொடர்பில் பொதுமக்கள் அதிருப்தியிலேயே இருக்கின்றனர். ஏதேனும் ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காக வந்தால் அலைக்கழிக்கப்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதில் உண்மையும் இல்லாமல் இல்லை. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பொதுமக்களின் வரிப்பணத்தினூடாகவே உங்களுக்கு சம்பளமும் ஏனைய கொடுப்பனவுகளும் வழங்கப்படுகின்றன. எனவே பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதே உங்களின் பொறுப்பாக இருக்க வேண்டும். எமது அரச ஊழியர்களிடையே செயற்திறனின்மையும் இருக்கிறது. நிர்வாக சேவைகளை கிராமங்களை நோக்கி விஸ்தரிப்பதே எமது அரசாங்கத்தின் நோக்கம். அதுவே எமது கொள்கை. யாழ்ப்பாணத்தில் வாழும் உங்களால் உங்களது பிரதேசத்திலேயே கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்க கட்டமைப்பை ஸ்திரப்படுத்துவதே எமது பிரதான நோக்கம். அனைத்து துறைகளையும் டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். எமது அரச கட்டமைப்பு உக்கியுள்ளது. பல அரச நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் வாகனங்கள் 20-30 வருடங்கள் பழமையானவை. இந்த வாகனங்களை கொண்டு அரசு ஊழியர்களால் பணியாற்ற முடியாது. இந்த வருடத்துக்குள் 2000 கப் வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்பார்க்கிறோம். நாட்டை மேம்படுத்த வேண்டுமாயின் சக்தி வாய்ந்த அரச கட்டமைப்பு அவசியம். வடமாகாணத்தில் பாரிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம். வடமாகாணத்தில் உள்ள இனவாத அரசியல்வாதிகள் வடமாகாண மக்களுக்காக முன்னிற்பதில்லை. தெற்கில் உள்ள இனவாதம் மக்களுக்காக முன்னிற்பதில்லை, அரசியல்வாதிகளுக்காகவே முன்னிற்கிறது. அன்றாடம் இனவாதம். எனவே வடக்கில் உள்ள அனைவரும் தெற்கில் உள்ள அனைவரும் இனவாதத்தை நிராகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறேன். வடமாகாணத்தின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காக 3 புதிய கைத்தொழில் பேட்டைகளை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்தோம். அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டின் சுற்றுலாத்துறை வேகமாக முன்னோக்கி பயணிக்கிறது. எனினும் வடமாகாணத்தின் சுற்றுலாத்துறை சிறந்த இலக்கை அடையவில்லை. எனவே வடமாகாணத்தில் சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய பாரிய வேலைத்திட்டங்களை முன்னெடுக்க எதிர்பார்க்கிறோம்.
කර්මාන්ත වැඩසටහනක් ආරම්භ කිරීමට බලාපොරොත්තු වෙනවා. නන්රි වණක්කම්.
මහජන ආරක්ෂාව ගැන, උතුරේ ආරක්ෂාව ගැන
பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் வடமாகாண மக்கள் மற்றும் வடமாகாண பாதுகாப்பு தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தியுள்ளேன். இன்று காலை பிரதி போலீஸ் மா அதிபரோடு கலந்துரையாடினேன். வடமாகாணத்தில் போதைப் பொருள் தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அதனை முழுமையாக கட்டுப்படுத்தி வடமாகாண மக்களுக்கு சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம்.
ඒ අරමුණ වෙනුවෙන් අපි කටයුතු කරනවා.
இதனிடையே முன்மொழியப்பட்ட புதிய யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் கட்டுமான பணிகளும் ஜனாதிபதியின் தலைமையில் இன்று பிற்பகல் ஆரம்பிக்கப்பட்டன. மண்டைத்தீவில் அமைக்கப்பட உள்ள முன்மொழியப்பட்ட புதிய யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அங்குரார்ப்பண நிகழ்வில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கை கிரிக்கெட் நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
අපේ රටේ ජාත්‍යන්තර ක්‍රීඩාංගණ ගණනාවක් තිබුණත් මේ යාපනයේ අද ඉදිවන ක්‍රීඩාංගණ ඉතාමත් වැදගත්.
எமது நாட்டில் பல சர்வதேச மைதானங்கள் இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படும் மைதானம் மிகவும் முக்கியமானது. பல விழாக்களை பிரிந்து கொண்டாடுகிறோம். தமிழ் மக்கள் தைப்பொங்கலை கொண்டாடுகின்றனர். ரமடான் பண்டிகையை முஸ்லிம் மக்கள் கொண்டாடுகின்றனர். வெசாக் பண்டிகையை சிங்கள பௌத்த மக்கள் கொண்டாடுகின்றனர். நத்தார் பண்டிகையை கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடுகின்றனர். பிரிந்து கொண்டாடும் பல சந்தர்ப்பங்கள் எமக்கிடையே இருக்கின்றன. எனினும் ஒன்றிணைந்து கொண்டாடும் ஒரே ஒரு சந்தர்ப்பமே இருக்கிறது. அதுவே கிரிக்கெட்டில் நாம் அடையும் வெற்றி. 1996ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை நாம் வென்ற சந்தர்ப்பத்தில் நாட்டில் யுத்தம் நிலவியது. நான் ஒரு விடயத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன். உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டி நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் போராளிகள் ஆயுதங்களை களைந்து கிரிக்கெட் போட்டியை பார்வையிட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். சகல விடயங்கள் ஊடாகவும் பிரிந்துள்ள மக்களை கிரிக்கெட் ஊடாக ஒன்றிணைக்க முடியும் என்பதையே இது காண்பிக்கிறது. எனவே இந்த கிரிக்கெட் மைதானம் மிகவும் முக்கியமானது. இது மைதானம் மாத்திரமல்ல, எமது நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான சிறந்த சந்தர்ப்பம் என நினைக்கிறேன். சிங்கள, தமிழ், முஸ்லிம் இளைஞர்களை உள்ளடக்கிய தேசிய அணி மைதானத்தில் விளையாடும் போது சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவரும் இணைந்து கரகோஷம் எழுப்பும் நாட்டையே உருவாக்க வேண்டும். அந்த கனவை நனவாக்க வேண்டும். இன்று விளையாட்டுடன் பொருளாதாரமும் பின்னி பிணைந்துள்ளது. வடமாகாண மக்களுக்கு கலாச்சார ரீதியாக புதிய வலயம் ஒன்றை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். நினைவிற்கொள்ளுங்கள், இந்த மைதானம் எமது நாட்டின் திருப்பு முனையாக அமையும். இந்த வருடம் டிசம்பர் மாதம் மைதானம் புனரமைக்கப்பட்டு முதலாவது போட்டி விளையாடப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் எதிர்வரும் 3 ஆண்டுகளில் முதலாவது சர்வதேச போட்டி விளையாடப்படும்.
අවුරුදු 3ක් ඇතුළත පළමු ජාත්‍යන්තර තරගය මෙම යාපනයේ ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයේ.
3 வருட.
யாழ்ப்பாணம் நூலகத்தை மின் நூலகமாக அபிவிருத்தி செய்யும் திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண பொது நூலகத்திற்காக jaffna.dlp.gov.lk என்ற இணையதளமும் இதன்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனூடாக உலகின் எந்த பகுதியில் உள்ள எவரும் யாழ்ப்பாண பொது நூலகத்தில் உள்ள புத்தகங்களை நிகழ்நிலை ஊடாக வாசிக்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நூலகத்தின் வாசிப்பு அறை மற்றும் புத்தகம் வழங்கும் பிரிவினையும் பார்வையிட்டார். வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டத்திற்காக 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.